நல்ல மருத்துவத்தை தந்துருமா சரியான சாலையை தந்துருமா படிச்ச பிள்ளைக்கு வேலை தந்துருமா இங்க இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் படிச்ச பிள்ளை என்ன வேலை பாக்குறான் தெரியுமா உங்களுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனில உங்களிடம் பைக் இருக்கிறதா செல்போன் இருக்கிறதா வாரங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனில வேலைங்கிற சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு ஐடி படிச்சுட்டு பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு கிடைக்கிற வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார் காரணம் யார் நீங்கள் தான் காசை வாங்கிட்டு ஓட்டு போறது சாதிய பார்த்து ஓட்டு போறது இலவச திட்டங்கள் கொடுத்தாங்கன்னு ஓட்டு போறது கட்சியை பார்த்து ஓட்டு போறது சின்னத்தை பார்த்து ஓட்டு போறது உங்க பிரச்சனை தெரிந்தவர்களை என்றைக்கு நீங்க அனுப்ப போகிறீர்கள் அப்புறம் எங்களுக்கு அது நடக்கல இது நடக்கல குறை சொல்லு வீட்டுக்கு வீடு இருக்கிற எல்லா பெண்களும் குழுவில் லோன் எடுத்து வச்சிருக்கீங்க எல்லா ஏழு குழுவில் லோன் கடன்காரர்களாக உங்களை மாற்றி வச்சிருக்காங்க இதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு என்ன எத்தனை ஆண்டுகள் எடுக்கும் உங்கள் உரிமைகளை பேசுவதற்கு யார் இருக்கிறா இதுவரைக்கும் காவிரி உரிமைக்காக நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க விட்டவர்கள் ஒருத்தர் இருக்காங்களா கர்நாடகத்தில் கூடிய காங்கிரஸ் எம்பி நான் தண்ணி தர மாட்டேன் பேசும்போது திமுகவினுடைய முப்பது எம்பி முப்பத்தி ஒன்பது எம்பிகள் நாங்கள் பதவியை ராஜினாமா செய்வோம் பேசுறது கண்டனத்துக்குரிய சொல்வதற்கு தாணி இருந்ததா அப்ப எதுக்கு உங்களுக்கு வாக்கு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய ஒன்றிய முழுமைக்கும் கட்டமைப்பதற்கான சட்டங்களையும் திட்டங்களை வகுக்கக்கூடிய மனசாட்சி தொட்டு சொல்லுங்க அண்ணா பாபு போய் என்ன பேசுவார் என்ன பேசுவார் ஏதாவது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பிரச்சனை பூம்புகார் தொகுதியினுடைய எத்தனை ஆண்டு தரங்கம்பாடியில இருந்து மயிலாடுதுறைக்கு தொடர் வண்டியை அமைச்சு கொடுக்கணும் மக்களுடைய போராட்டம் ஏன் இதுவரைக்கும் நிறைவேற்ற பூம்புகார் தொகுதிக்குட்பட்டு எத்தனை கல்லூரிகள் இருக்கு எத்தனை விவசாய கல்லூரி இருக்கு எந்த மருத்துவக் கல்லூரி இருக்கு எங்க இருக்கு எங்கேயாவது வணிக வளாகங்கள் இருக்கா

இதற்கு மேலும் நீங்கள் மாறவில்லை என்றால் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னும் மோசமாய் நிற்கும் நிலம் வளம் எல்லாத்தையும் தோச்சிட்டாங்க மணல் ஒரு எம்எல்ஏக்கு என்ன வேலை மணல் வேலையா நடத்துறது நிலத்தை ஆட்டையா போடுறது கடத்தல் பண்றதா வேலையா மிரட்டுறதுதான் வேலையா அதெல்லாம் நடக்குது வேறதான் மாறி எல்லாம் விவசாயத்தை பொன்பளிக்கா ஜிஎஸ்டி வணிக பெருமக்கள் எல்லாம் மாறி விட்டுட்டாங்களா காலையில் தண்ணியை மீட்டு விவசாயிகள் கொடுத்துடாங்களா இலவச மின்சாரம் எல்லா வந்து நேரங்களா பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து உங்க வீட்டுல இருந்து எடுக்கிறாங்க நாளைக்கு சாராயக்கிறாங்க அவங்க சாப்பிட்டுட்டு நூறு ரூபாய் சேமிச்சு வச்சு கொடுக்குறாங்க போல பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்ல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த தமிழக அரசு வசூலிக்கு ரெண்டு கோட் அதுக்கு கப்பு தண்ணி பாட்டில் எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுக்குறாங்க போற பஸ்ல மொத்தமா பெயிண்ட் அடிக்க காசு இல்ல முன்னாடி கொஞ்சம் பெயிண்ட் பின்னாடி கொஞ்சம் பெயிண்ட் பஸ் லிப்ஸ்டிக் போட்டு போகுது ஆனா ஐயா உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி இன்பநிதி போறதுக்கு தனி விமானம் இன்னும் மாறல அப்படின்னா கடவுளே இறங்கி வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது கடைசி வாய்ப்பு இது நான் தமிழர் கட்சியில உங்கள் வீட்டு பிள்ளை உங்களின் வழி அறிந்தவர் இந்த மண்ணினுடைய மகள் உங்களுக்காக போராட்ட காலத்தில் பதினைந்து ஆண்டு காலம் வாழ்க்கையை தொலைத்த பெண்ணா ஒரு முறை வாக்கு செலுத்துங்க

பாக பூம்புகார் மண் வரலாற்று சிறப்பு மிக்க மண் நீதியை நிலைநாட்டிய மண் இந்த மண்ணில் இந்த வேதனையா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கு இதை சரி செய்ய மைக்கு செலத்துக்கு வாட்ஸ் செலுத்துங்க வலிமைதாருங்க எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் நான் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு கேட்டுக்கிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டா வருவாங்க திருடுறவங்க மாதிரி இந்த கோழி அமுக்குறவங்க மாதிரியே வருவாங்க கையை அப்படி சுருட்டி காசு வச்சு கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் வெட்டலைக்கு போட்டுருங்க தை சின்னத்துக்கு போட்டுருங்க அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி வச்சுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க ஒரு பண்ணி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்குது ஒரு பண்ணி குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்குது ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்குது ஒரு எரும மாடு இருக்கு பாருங்க அது அறுபதாயிரம் ரூபாய் விற்குது வீட்டில் வளர்க்குறாங்க பாருங்க நாய் அதுவே ரெண்டாயிரம் இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்குது நீங்க உங்க தலைக்கு என்ன வேலைன்னு பார்த்துக்கோங்க இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல மைக் சொல்லுறதுக்கு வாக்கு சொல்லுங்க நான் உரிமையோட கேட்க சண்டை போட்டு கேட்பேன் உங்களுக்காக கத்தி கத்தி தெரு தெருவா நடந்தேன்